விஞ்ஞானபூர்வ அறிக்கையே பொய்யாக்கிய vijayakanth. அதாவது ஒரு விஞ்ஞானபூர்வ அறிக்கை என்ன சொல்லுதுண்டா, நம்ம எவ்வளவு ரத்த சொந்தமாக இருந்தாலும் சரி, நம்ம அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, கூட பிறந்த சகோதரங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க இறந்துட்டா அந்த கவலையிலேருந்து நம்ம மீள்றதுக்கு சரியாக பன்னெண்டரை நாள் ஆகுமா. அந்த பன்னெண்டரை நாள் முடிஞ்சுதுன்னா எப்படியாப்பட்ட இரத்த உறவோட இழப்பாக இருந்தாலும் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துருவாங்களாம் மனிதர்கள். அப்படித்தான் ஒரு விஞ்ஞான பூர்வமான அறிக்கை. ஆனால் இன்னைக்கு vijayakanth sir பார்த்தீங்கன்னா செத்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது. இன்ன வரைக்கும் பாருங்க, அவரோட கல்லறையில் போய் எவ்வளோ பேர் கத்தி கதறி அழுறாங்க, ஒரு தாய் தகப்பன் கூட பிறந்தவங்க செத்த மாதிரி. ஏன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் கழிச்சு கூட ஒரு மனுஷனால் இப்படி கதறி அழ முடியுதுன்னா அதுக்கு உண்மையிலேயே ஒரு காரணம் இருக்கு. அவர் வந்து vijayakanth sir வந்து அதாவது நைன்டிஸில் வாழ்ந்தாங்க பார்த்தீங்களா, எயிட்டிஸ் நைன்டிஸில் பிறந்தவங்க சரி, அந்த பசங்களை அதாவது அந்த நேரத்தில் சின்ன வயசுல இருந்திருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரு பகுதி vijayakanth sir. அதாவது எப்படி நைன்டி சிக்ஸ்னு ஒரு படம் வந்தது, அந்த படத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு பழைய நினைவெல்லாம் அப்படியே திரும்பி வரும். அதே மாதிரி ஒரு இதுதான் vijayakanth. அதாவது vijayakanth வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு பகுதி. சின்ன கவுண்டரை பார்த்தீங்கன்னா சின்ன கவுண்டர் படத்தை படத்தை பற்றி அந்த பாட்டு எதையோ நினைக்கும் போது நம்ம பள்ளிக்கூடத்தில் படித்த ஞாபகம் வரும். அதாவது ஒன்றாம் ஆண்டோ ரெண்டாம் ஆண்டோ அந்த நேரத்தில் படிச்சுட்டு இருந்திருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட சர்க்கரை தேவன், அதை மாதிரி மாநகர காவல், இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எந்த கல்யாண வீடாக இருந்தாலும் சரி, ஒரு கோயில் திருவிழானாலும் சரி, எங்கே பார்த்து திரை கட்டி போட்டாலும் நம்ம அதை ஒரு கோயில் திருவிழாவிலேயோ எங்கேயோ திரை கட்டி போடுவாங்க. மண்ணை குமிச்சிட்டு அது மேலே உட்காந்து vijayakanth sir படத்தை பார்த்துருப்போம். அதெல்லாம் நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியாக ஒன்றி போனது. அதனால தான் அவரை நம்ம வந்து அவரோட இழப்பை வந்து நம்மளால் மறக்க முடியலை. இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சண்டை சண்டை படம்னு ஆறு படம்னு பார்த்தாலே vijayakanth sir படம். vijayakanth sir படத்தை வந்து சண்டைக்காகவே அந்த காலத்தில் போய் பார்த்தது. vijayakanth sir மாதிரி யாராலையும் சண்டை பிடிக்க முடியாதுன்னு அந்த காலத்தில் சின்ன வயசுலேயே எல்லா மனசுலேயே பதிஞ்சது. அப்படி அந்த காலத்தில் காதல் ஃபெயிலியர்னா எல்லாரும் கேட்குற பாட்டு என்ன தெரியுமா? ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சி. அந்த பாட்டு தான் அந்த காதல் ஃபெயிலியர் ஆக்கெல்லாம் கேட்குற பாட்டு. அப்படி காதல் ஃபெயிலியர்னாலும் சரி, ஒரு டான்ஸ் பாட்டுனாலும் சரி, அதுலேயும் அந்த சின்ன கவுண்டர் பாட்டெல்லாம் யார் அந்த நைன்டிஸில் உள்ள யாராலுமே வாழ்க்கையில் மறக்க முடியாது. அதெல்லாம் வந்து அப்படியே பசு மரத்து ஆணி மாதிரி ஒவ்வொருத்தங்க மனசுலையும் பதிஞ்ச அவங்களோட வாழ்க்கையோட நினைவு. அந்த வாழ்க்கையோட நினைவுகளோட கலந்தவர் தான் நம்ம vijayakanth sir. அதனால தான் பாருங்கன்னா ஒவ்வொருத்தங்க, அதாவது அவரால் பலன் அடைஞ்சவங்களை விட பலன் அடையாதவங்களும் ஏன் இவ்வளோ வேதனைப்படுறாங்களாண்டா, vijayakanth sir இல்லை அப்படிங்கிறத நம்ம நினைக்கும் போது நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு பகுதியை இழந்த மாதிரி இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து எல்லோரோட மனசுலையும் இருக்கு. அதுதான் இன்னைக்கு vijayakanth sir வந்து அவர் இறந்தும் இவ்வளவு பேர், இத்தனை கண்ணீர், இவ்வளவு கூட்டம், இத்தனை மக்கள் சேர்ந்தது காரணம் நம்ம வாழ்க்கையில ஒரு பகுதி இழந்துட்டோம், நம்ம வாழ்க்கை வாழ்க்கையே போன மாதிரி அப்படியே இந்த உணர வைக்குது. அதுக்கு காரணம் என்னண்டா, அந்த காலத்துல வாழ்ந்த அந்த நைன்டிஸ்ல வாழ்ந்த நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியாவே vijayakanth sir இருந்ததால தான். அதனால தான் இத்தனை நாள் ஆகியும் இவ்வளவு நாள் ஆகியும் அவரை மறக்க முடியலை. உண்மையிலேயே இந்த காலத்துல அப்படி ஒரு ஒருத்தன் யாரையும் மனசுல அப்படி யாரும் இந்த காலத்துல உள்ள நடிகர்கள் யாரும் அப்படி ப மனசுல பதிஞ்ச நம்ம வாழ்க்கையோட ஒன்றி போனது கிடையாது. ஆனா vijayakanth sir வந்து நம்ம வாழ்க்கையோட ஒன்றி போனவர். அவரோட படங்களும் சரி பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையோட ஒன்றிய ஒரு படங்களாக தான் இருக்கும். அப்படியாப்பட்டது. ஏன்னா அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரஜினியை நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும், கமலை நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும், கார்த்திக், பிரபு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக அவங்க படத்துக்கு ரசிகர் இருப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா vijayakanth sir. vijayakanth வந்து அந்த காலத்தில், அதாவது யாருமே vijayakanth சாரை குறை சொல்லன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் உள்ள ரசிகர்கள் கூட vijayakanth சாரை வந்து குறை சொல்ல மாட்டாங்க. அப்படி அதுக்கு காரணம் என்னன்னா, அது என்னமோ தெரியல, அவர் வந்து இந்த மண்ணின் மைந்தன்கிறதால என்னமோ தெரியல, நம்ம மனசோட இல்லாட்டி நம்ம நம்ம கலரு, நம்ம மண்ணின் கலர், நம்ம வட்டார கலர், அப்படி ஒரு ஒன்றி போன மனுஷன் அப்படிங்கிறதால நம்ம வாழ்க்கையோட கலந்துட்டாரா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் இன்னும் எத்தனை ஆண்டு போனாலும் நைன்டிஸோட வாழ்க்கையிலேருந்து விஜயகாந்தோட நினைவுகளை வந்து மறக்கவே முடியாது கண்டிப்பாக. இதுதான் vijayakanth சாரை இன்ன வரைக்கும் மறக்காததுக்கு உண்மையான காரணம்.